கடந்த ஆட்சிகளில் பயன்படுத்திய சொகுசு வாகனங்களை அத்தியாவசிய சேவைகளுக்கு மாத்திரம் பயன்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
காலி முகத்திடல் வளாகம் உட்பட பல இடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனங்கள் தொடர்பில் மேற்கொள்ளப்படும் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து அறிவிக்கும் வகையில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் ஆனந்த விஜயபால இதனை குறிப்பிட்டார்.
පොලිස් නිලධාරීන් රාජකාරියට වාහනයක් නොමැතිව ඉතාම දුක්ඛිතව රාජකාරි කරන අවස්ථාවක, ඒ වගේම මේ රටේ අධ්‍යාපන ක්ෂේත්‍රයේ බිඳ වැටලා අධ්‍යාපන නිලධාරීන්ට යන්න එන්න වාහනයක් නොමැති අවස්ථාවක කෝටි ගණන් වටිනා වාහන මේ පාලකයෝ ගෙනල්ලා තමන්ගේ හිතවතුන්ට තනතුරු නිර්මාණය කරලා, විවිධ උපදේශක තනතුරු නිර්මාණය කරලා මේ වාහන බෙදා දීලා අද වෙනකොට පාලන බලයෙන් පහ වෙලා ගියාට පස්සේ බාර දෙන වාහන තමයි මේ විදිහට ගාල් කරලා පොදු ස්ථානවල මේ තියන්න සිද්ධ වෙලා තියෙන්නේ.
மக்களின் வரிப்பணம் வீணடிக்கப்படுவது வருத்தமளிப்பதாகவும் இது தொடர்பில் முழுமையான மீளாய்வு நடத்தி எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து மக்களுக்கு தெரியப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் பொதுமக்களின் சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். முறைகேடாக பயன்படுத்தப்படும் வாகனங்கள் குறித்து முழுமையான ஆய்வு நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த வாகனங்களை அத்தியாவசியமான சேவைகளுக்கு வழங்க ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். பல்வேறு நிறுவனங்களில் இருந்து பெறப்பட்ட ஐம்பத்தொன்பது வாகனங்கள் ஜனாதிபதி அலுவலகத்தினூடாக முன்னைய ஆட்சியாளர்களின் நண்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர், வாகன இறக்குமதி தடை செய்யப்பட்ட காலப்பகுதியில் மாத்திரம் பதினாறு வாகனங்கள் ஜனாதிபதி அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். மேலும் ஜனாதிபதி அலுவலகத்தின் கீழ் உள்ள எண்ணூற்று முப்பத்து மூன்று வாகனங்களில் இருபத்தொன்பது வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாகவும் இது தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு பணித்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.